அதாவது நவம்பர் 29 இந்த sorgavaasal அப்படின்ற இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா வெளியானுச்சு. இந்த படம் வந்து வெளியானதுக்கப்புறம் தமிழகம் முழுக்க நம் சொந்தங்கள் இடத்திலிருந்து நிறைய தொலைபேசிகள் எங்களுடைய அமைப்புக்கு வந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நாங்கள் எல்லோரும் அதுக்கப்புறம் படம் போய் பார்த்தோம். அதில் கருணாஸ் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த sorgavaasal அப்படின்ற படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கவர் rj balaji. அந்த படத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் கருணாஸ் அவர்கள் வராங்க. அந்த படத்தில் செல்வராகவன் வந்து வில்லனாக நடிச்சிருக்காரு. அந்த கருணாஸ் அப்படின்றவர் வந்து கட்டபொம்மன் அப்படின்ற பெயர் வைத்த ஒரு இன்ஸ்பெக்டராக அந்த படத்தில் வராரு. அவருடைய பேட்ச் வந்து பல முறைகள் காட்டப்படுது. அவருடைய பெயரை வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் கட்டபொம்மன் கட்டபொம்மன் அப்படின்னு காட்டப்படுது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய கைதிகளுக்கு மது சப்ளை பண்ணுற ஒரு கேரக்டர்லையும், அதே மாதிரி அந்த சிறைக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருநங்கை ஒருத்தவங்களை வந்து அவர் வந்து தவறுதலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டராகவும் படம் முழுக்க அவருடைய பேட்சில் கட்டபொம்மன் கட்டபொம்மன் அப்படின்னு சிறை கைதிகள், கொலை குற்றவாளிகள் எல்லாருமே அவர் பேரை கட்டபொம்மன் கட்டபொம்மன்னு சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரு அந்த படம் முழுக்க திரும்ப திரும்ப வருது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வன்மையாக கண்டித்து எங்களுடைய இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் சங்கம் அப்படின்றது சார்பாக ஒரு 5 கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமைச் செயலாளருக்கு அனுப்பிச்சோம். அதன் தொடர்ச்சியாக முதன்மை செயலாளர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி அங்கே அனுப்பிச்சோம், காவல்துறை அதிகாரி அங்கே அனுப்பிச்சோம், இயக்குனருக்கு அனுப்பிச்சோம், மண்டல அலுவலருக்கு அனுப்பிச்சோம், அதாவது மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்துக்கு அனுப்பிச்சோம், தலைவர் தமிழ்நாடு பிற்படுத்தோர் ஆணையம் அங்கே அனுப்பிச்சோம். இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை. நாங்கள் 10ஆம் தேதி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இந்த விஷயம் பெரிய பூதாகரமாகி என்னுடைய யூடியூப் சேனல்லையும் நான் வீடியோ போட்டு லட்சக்கணக்கான மக்களுடைய மனதை மிகப்பெரிய அளவுக்கு புண்படுத்தியிருக்கு அந்த ஒரு வார்த்தை, அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த கேரக்டர் கட்டபொம்மன் அப்படின்றது. இது மிகப்பெரிய அளவுக்கு எங்களுடைய மன வலியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய மன வலியை கொடுத்துருக்கு.
இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த படம் திரையரங்குகளில் ஓடக்கூடாது, உடனடியாக நிறுத்தணும் அப்படின்றது எங்களோட அமைப்பினுடைய கோரிக்கை. ரெண்டாவது பட்சமாக இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில், அதாவது நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஹாட் ஸ்டார், டிஸ்னி அதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் எதுலேயுமே அந்த சொர்க்கவாசல் அப்படின்ற அந்த rj balaji நடிச்சக்கூடிய அந்த படம் திரையிடக்கூடாது, ஓடிடி தளத்துலையும் வரக்கூடாதுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இதை நடக்க வைக்கிறதுக்காக தான் நாங்கள் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஓடிடி தளத்தில் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வழக்கறிஞர் சதீஷ் அவர்களுடைய டீம் எல்லாருமே சேர்ந்து இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்கோம். இது வந்து நிச்சயமாக எங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் மனம் புண்பட்டு இருக்காங்க. இந்த படம் நிச்சயமாக ஓடிடி தளத்தில் வரக்கூடாது அப்படின்றது எங்களுடைய பலத்த ஒரு குரலாக எல்லாருடைய மக்கள் சார்பாக இதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதை உடனடியாக இந்த தமிழக அரசு இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதை நிறுத்தணும் அப்படின்றது எங்களுடைய அமைப்பின் சார்பாக எங்களுடைய கோரிக்கை.
சார், இந்த படத்தோட
நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கீங்க. இதை ஏன் நீங்க வந்து காவல்துறை காவல் ஆணையர்லையும் டிஜிபிட்டையும் வந்து முறைப்படி வந்து செஞ்சீங்கன்னா அவங்க வந்து உரிய நடவடிக்கை எடுத்துருப்பாங்க.
அதான் சொன்னேனே, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் வந்து 10ஆம் தேதிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறேன். முதல்ல வந்து தலைமைச் செயலாளருக்கு அனுப்பிச்சிருக்கோம் ஒரு கம்ப்ளைண்ட், இந்த படத்தை ஓடக்கூடாதுன்னு சொல்லி. ரெண்டாவது முதன்மை செயலாளர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி அங்கே அனுப்பிச்சிருக்கோம். மூணாவதாக காவல்துறை தலைமை இயக்குனர் அவருக்கு அனுப்பிச்சிருக்கோம். மண்டல அலுவலர் அவருக்கு அனுப்பிச்சிருக்கோம். தமிழ்நாடு பிற்படுத்தோர் வாரியத்துக்கும் அனுப்பிச்சிருக்கோம். எல்லா 5 கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார், ஸ்டெப் எடுக்கலை. அதனால் ஹைகோர்ட்டை அணுகி ரிட்டு போட்டிருக்கோம்.
சார், இந்த படத்தோட காட்சிகள் நீக்கப்படணும்னு சொல்றீங்க. இது சம்பந்தமா எதுவும் அந்த படத்தோட தயாரிப்பாளர் இல்லை வந்து இயக்குநர்கிட்ட எதுவும் பேசியிருக்கீங்களா? இல்லை அவங்க எதுவும் சொன்னாங்களா?
இது நாள் வரைக்கும் நாங்கள் பேசலை சார், இது நாள் வரைக்கும் பேசலை. எங்களை யாரும் தொடர்பு கொள்ளலை. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, அந்த கட்டபொம்மன்னு வரக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரியுடைய அந்த கேரக்டரில் எங்கள் குலதெய்வமாக வணங்கக்கூடிய எங்களுடைய மாமன்னர் கட்டபொம்மனுடைய பேரை பயன்படுத்தக்கூடிய அந்த சீனை ஃபுல்லும் கட் பண்ணணும். இது எங்களுடைய முதல் கோரிக்கை. அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. இவ்வளோ இடத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துல இருந்தும் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அதன் காரணமாக தான் நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கோம் சார்.
அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்யலாம்னு இருக்கீங்க?
இதில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இது எப்படி நம்ம கோர்ட்டில் தான் இருக்குது. இது வந்து அவங்க தான் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். மேலும் நாங்கள் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் மக்கள் போராட்டமாகவும் இருந்து நியாயமான முறையில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இது ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி எங்களுக்கான உரிமையை நாங்கள் பெறுவோம். இனிமேலும் இது போல் இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நிறைய திரைப்படங்களில் இது போன்ற காட்சிகள் வச்சு அவங்க தொடர்ச்சியாக வந்து இதை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு நாங்கள் எடுத்திருக்கோம் சார். இதன் தொடர்ச்சியாக நீங்கள் கேட்டதுக்கு நிச்சயமாக பெரிய அளவுக்கு தமிழ்நாடு அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் இதன் தொடர்ச்சியாக இருக்கும் சார்.
இயக்குனர் படத்தில் வந்து வேணும்னே சித்தரிச்சிருக்காங்க.
நிச்சயமாக நிச்சயமாக சித்தார்த் விஸ்வநாதன் அப்படின்றது படத்தினுடைய இயக்குனர். இப்போது எல்லாருக்கும் தெரியும், செல்வராகவனாக இருக்கட்டும், திரு கருணாஸ் அவர்களாக இருக்கட்டும், கட்டபொம்மன் அப்படின்றது ஒரு பெரிய மன்னர். அவருடைய பெயரை ஒரு வில்லனுக்கு, ஒரு குள்ளநெறி செஞ்சு குள்ளநெறி வேலை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு எழுதுகிறப்போ, பேர் எழுதுகிறப்போ நமக்கே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகின்னு தெரியும். மக்களால் எவ்வளோ பெரிய அளவுக்கு போற்றப்படுது. எல்லா நேவி, ஆர்மி, மிலிட்ரி கேம்ப்ஸ் எல்லா இடத்துலையுமே கட்டபொம்மனுடைய சிலை இருக்குது. அப்போது ஒரு கேரக்டரை நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பேர் வைக்கிறப்போ அது உள்நோக்கம் இல்லாமல் அப்படி வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர், வேற யார் பேரையும் அந்த மாதிரி வைக்க முடியாது. இது நிச்சயமாக உள்நோக்கத்தோடு செஞ்சுருக்காங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை சார்.
சார், கஸ்தூரி நாயுடு சமூகத்தை பற்றி பேசும்போது எதுவும் நீங்கள் குரல் கொடுக்காத நீங்கள் இப்போ இந்த படம் விவகாரத்தில் மட்டும் இந்த அளவுக்கு செய்கிறீங்க, அழுத்தம் கொடுக்குறீங்க, என்ன சார்?
அழுத்தம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன காரணம்?
கஸ்தூரி அவர்கள் வந்து பேசின 6 மணி நேரத்திலேயே நாங்கள் எங்களுடைய முதல் பதிவை போட்டுட்டோம். என்னென்னா, ஒரு வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தெலுங்கு சமுதாயத்தினரை பற்றி அந்த அம்மா பேசினதுக்கு உடனடியாக கண்டனம் தெரிவித்து வீடியோ போட்டு அதை எல்லா தரப்புலையும், இப்போ திருநகர் காவல் நிலையத்தில் கேஸ் கொடுத்துருக்கோம், மதுரையிலே கொடுத்துருக்கோம், சென்னையில் கொடுத்துருக்கோம், எல்லா பக்கம் தேனியில் கொடுத்துருக்கோம். அந்த அம்மாவுடைய உருவமை எரிக்க போனப்போ தேனியில் ஆண்டிப்பட்டியில் அனுமதிக்கலை. இது போல் அவங்க பேச்சுக்கு உடனடியாக 6 மணி நேரத்தில் நாங்கள் ரியாக்ட் பண்ணிட்டோம். குறிப்பாக அர்ஜுன் சம்பத் அவர்களையும் சேர்த்து நாங்கள் அங்கே கண்டனம் தெரிவித்தோம். மேடையில் அமர்ந்திருந்த எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மேலேயும் நாங்கள் சொன்னோம், இது வந்து தவறு, அந்த அம்மாவை பேச விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்.
இப்போ படம் வந்து 20 நாள் கழிச்சு இப்பதான் உங்க கவனத்துக்கு வந்துச்சா?
ஆமாம் சார், நவம்பர் 29 படம் வந்துச்சு சார். தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் ஆச்சு படம். வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த சலசலப்பு எல்லா பக்கம் வந்து தொலைபேசி, பெரியவங்க, வயசானவங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லோரும் நமக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்கிறப்ப தான் எங்களுக்கு தெரிஞ்சு. அப்புறம் தான் நாங்கள் சார சாரையாக போய் படம் பார்க்க ஆரம்பித்தோம். அதன் பின்னர் 10ஆம் தேதி இந்த எல்லா பக்கமும் நாங்கள் எங்களுடைய கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணி அதன் தொடர்ச்சியாக நடவடிக்கை இல்லைன்ற பட்சத்தில் தான் நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கோம் சார்.
இனி வரும் காலங்களில் இது போன்ற திரைப்படம் வரக்கூடாதுன்றதுக்காகவும் ஒரு முன்னுதாரணமாக இந்த.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், நிச்சயமாக இது வந்து அவர் வந்து நம்ம நாட்டுக்காக, சுதந்திரத்துக்காக, எல்லா சமூக மக்களுக்காக போராடின மிகப்பெரிய தியாகி. அவர் எப்படி நம்ம கொச்சப்படுத்த முடியும்? இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சார், போர்க்குணம் உள்ள சமுதாயம் தானா, இவங்க பேசுவாங்களா, இல்லை இப்படியே விட்டுருவாங்களா, அந்த மாதிரியான எண்ணங்கள் பரவலாக இருக்குது. அதுக்காக நம்மளுடைய குறைஞ்சபட்ச எதிர்ப்பு, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்துருக்க அந்த அனுமதியின் கீழ் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுருக்கோம்.